தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எங்கள் குடும்பத்தின் குலவிளக்கு சிவசுதன் கண்ணீருடன் தந்தை. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த லெப்டினன்ட் சிவசுதனின் மறைவை அவரது குடும்பத்தினரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். சிவசுதன் எங்கள் குடும்ப குலவிளக்கு என அவரின் தந்தை எம் தஞ்சப்பன் மற்றும் தாயார் பரமேஸ்வரி கண்ணீருடன் கூறினர். என் மகன் மிகவும் பண்பானவன், தாய் தந்தையரை பெரிதும் மதிக்கக்கூடியவன். எங்கள் குடும்பத்தின் மொத்த சந்தோஷமும் அவன்தான். ஆனால் இன்று அவன் இல்லை என்றதும் நெஞ்சம் பதறுகின்றது என சித்தியவான் செர்டாங் ஜெயாவில் உள்ள தமது வீட்டில் ஊடகத்தினரிடம் பேசிய தஞ்சப்பன் கண்ணீர் மல்க கூறினார்.
வீடு, வேலை, கோயில், இதுதான் அவனுக்கு தெரிஞ்ச மூணு. அவன் வந்துடுவான். போகிற இடத்துல கொஞ்சம் லேட்டானால் கூட அப்பா சரி datang lambat, ஆ ரொம்ப கொஞ்சம் லேட்டாகும், காத்திருக்காதுன்னு. ஆனால் அவனுக்காக நான் காத்திருக்கேன். அவன் தாங்க இந்த குடும்பத்தோட எல்லாமே அவன் தான். எதை வந்து நான் விடுறதுன்னு தெரியல. ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, ஒரு நோண்டல், ஒரு கிண்டல், எல்லாமே அவன் தான். அவன் போனது அவன் மட்டும் போகலங்க, இந்த வீட்டோட சந்தோஷத்தையே போய் எடுத்துகிட்டு போயிட்டான். அதாவது சுருங்க சொல்லணும்னா என்னையே வாய்ப்பையும் அரைவாசி சாவச்சிட்டாங்க சார். Macam kami dan isteri saya tu, saya dan isteri saya macam dah separuh mati lah. Yang tinggal jasad saja, kemudian nyawa itu tak tahu untuk mana. Ini mungkin mengambil masa sedikit lah saya untuk berubah. Sebab masih ada dua orang anak perempuan. Yang sulung bekerja doktor di Ampang Hospital dan seorang yang bongsu tu ya, cikgu di S K Seri Manjau. Yang, yang, yang Seri Manjau tu belum kahwin lagi. Hmm. Saya kata dekat dia, yang anak tu tolong uh, ayah-ayah tu Siva Sudan lah. Siva Sudan dah kahwin, next you. Next you lah, get ready for marriage. Apa boleh kita tak boleh fikir sekarang benda tu semua.
Okay.
Yang தெரியல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லாமே ஒரு கனவு மாதிரி தான் போச்சு. கனவு மாதிரி காலைல அஞ்சு மணிக்கு எழுப்பிவிட்டேன், ஏழரை மணிக்கு கோயில் போயிட்டு வந்தேன். வர வழியில் இந்த மாதிரி ஆகிடுச்சு. யார் நம்புவீங்க? கடவுள் தான் சொல்லுவாங்க. அனுப்பும் போதே நினச்சிருப்பேன், இவனுக்கு வயசு முப்பத்தொன்று தான், ஆனால் நமக்கு தெரியல.
Okay. Okay, okay, uncle, thank you.
லூமூட்டில் கடற்படைக்கு சொந்தமான இரு ஹெலிகாப்டர்கள் வானில் மோதிக்கொண்ட விபத்தில் சிவசுதன் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். இதற்கிடையில் முப்பத்தி ஒன்று வயதுடைய சிவசுதனின் உடல் இன்று வியாழக்கிழமை சித்தியவான் சுங்காய் வாங்கி இந்து மயானத்தில் எரிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தாருக்கும் தமிழ்நேசன் குழுமம் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.